வணக்கம். பகவதி விஜய் நடித்த படங்கள்லேயே ரொம்ப முக்கியமான படம். ஏன்னா அது வரைக்கும் விஜய் அவர்கள் வந்து சாஃப்ட் கேரக்டர்ஸ் தான் பண்ணியிருந்தார். நல்ல நல்ல லவ் சப்ஜெக்ட்ஸ், பூவே உனக்காக, அதுக்கு முன்னாடி என்டர்டெய்னிங் ரசிகன், தேவா, அதுக்கப்புறம் சாஃப்டான லவ் சப்ஜெக்ட்ஸ் பூவே உனக்காக, லவ் டுடே, காதலுக்கு மரியாதை, இப்படி அவரை அந்த அங்கிருந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு முதல் முறையாக ஆசைப்பட்டு ஒரு ஒரு டிராஸ்டிக்கான ஆக்ஷன் படம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்ட நேரம் அது. அப்படிப்பட்ட நேரத்தில் தான் லட்சுமி மூவி மேக்கர்ஸ் முரளி சார் அவர் வந்து படம் பண்ணணும்னு ஆசைப்பட்டார். டைரக்டர் வெங்கடேஷ் அவர் ஒரு கதை சொன்னார், பகவதி. அதான் பகவதி, அந்த பேரே வந்து பகவதி, தி பகவதி. ஸோ அந்த படத்தில் ஒரு இது வரைக்கும் விஜய் வந்து வேற ஒரு வேற ஒரு கோணத்தில் நடிச்சிருந்தார், வேற ஒரு டைனமிக்கில் இருந்தார். இது டோட்டலாக அவரை மாற்றின ஒரு படம் அது, ஒரு ஆக்ஷன் படம். ஜென்ரலாக சா அவர் அவர் பேச்சே வந்து சாஃப்டாக இருக்கும் படங்களில். இந்த படத்தில் தான் டேய் டேய் அப்படின்னு அப்படியே ஒரு வில்லனை பார்த்து அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு முதல் முறையாக விஜய் பண்ண ஆக்ஷன் படம், நல்ல வெற்றிகரமாக ஓடின படம். மியூசிக் வந்து தேவா சார் பண்ணியிருந்தார். நல்ல நல்ல பாடல்கள் நீங்கள் கேட்க போகிறீங்க. இந்த ஜென்ரேஷனுக்கு அது ஒரு புது படமாக இருக்கும். ஏன்னா இப்போ நிறைய வந்து விஜய் படங்கள் ரீ ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. அதில் இதுவும் ஒரு முக்கியமான படமாக இருக்கும். ஹீரோயின் வந்து ரீமா சென். அதில் முக்கியமாக வடிவேல் வடிவேல் கேரக்டர் ரொம்ப நல்லா இருக்கும். இதில் நிறைய ஸ்பெஷல் அந்த படத்தில். முதல் முறையாக ஜெய் தம்பியை அறிமுகமாக அறிமுகமாகிறார். அந்த படத்தில் விஜயோடைய தம்பியை அறிமுகமாகிறார். எப்படி ஒரு பாசமான ஒரு த ஒரு அண்ணன், தம்பி மேலே உயிரையே வச்சிருக்கக்கூடிய ஒரு அண்ணன் எந்த அளவுக்கு ஒரு ரெவல்யூஷனரியாக மாறுறான் அப்படின்ற விஷயம் ரொம்ப அழுத்தமாக பாசிட்டிவாக சொல்லியிருப்பார். ஜூன் இருபத்தி ரெண்டு விஜயோடைய பிறந்த நாள். அவர் பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். நானும் பார்க்க போகிறேன், ஆவலாக இருக்கேன், நீங்களும் பாருங்கள்.
தளபதியின் பகவதி இன்னைக்கு தேதிக்கு பகவதி ரிலீஸ் ஆனால் அப்படி தான் தளபதியின் பகவதின்னு தான் டைட்டில் வந்து டிசைன் பண்ணியிருப்போம். பகவதி ரீரிலீஸ் ஆகுது. இடையில ஒரு தடவை ரிலீஸ் ஆகி மறுபடியும் தளபதியுடைய பிறந்த நாளை ஒட்டி பகவதி ரிலீஸ் ஆகுது. ஒரு படம் ஒரு ரிலீஸ் ஆக ரீரிலீஸ் பண்ணுறது கேள்விப்பட்டிருக்கோம். சமீபத்தில் ஒரு ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணி மீண்டும் தளபதி பிறந்தநாளை விட்டு ரிலீஸ் பண்ணுறது ரசிகர்களுடைய ஆர்வம் அந்த படத்தின் மீது எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு அந்த படத்துக்கு வந்து ரீரிலீஸில் வசூல் பண்ணிச்சுன்னு படத்தை ரிலீஸ் பண்ணவங்க எனக்கு வந்து சொல்லி, சார் போன படம் ரிலீஸ் பண்ணுறப்போ நீங்கள் படத்தை பற்றி பேசல, இப்போ பேசுங்க சார்னாங்க. அதனால் பகவதியை பற்றி ஒரு சில வரிகள். பகவதி எனக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு படம். ஏன்னா காதல் படங்களையும் நடிச்சுக்கிட்டு இருந்த தளபதி விஜய் அவர்களை வந்து முதன் முதலாக ஆக்ஷன் ஹீரோ மாற்றணும்னு நான் மெனக்கெட்டு பண்ண கதை திரைக்கதை தான் அந்த பகவதி படம். அந்த படத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட பஞ்சு டைலாக்கு, ஏகப்பட்ட பில்டப் ஷாட்டு, ஆக்ஷன்ஸுக்கு ஸ்பெஷலாக வந்து கோரியோகிராஃப் பண்ணி அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி ரிஹர்சல் பண்ணி அதுக்கு நான் வந்து தனிப்பட்ட முறையில் டெஸ்ட் ஷூட் பண்ணி அதுக்கப்புறம் ப பகவதி படத்தில் நீங்கள் பார்த்த ஆக்ஷன் காட்சிகள்லாம் வந்திருக்கும். அந்த படத்தை எடுத்த லட்சுமி மேக்கர்ஸ் அந்த படத்துக்கு நான் கேட்டதெல்லாம் கொடுத்து செலவு பண்ணாங்க. அந்த படம் வந்து அதுக்கப்புறமாக தான் தளபதி அவர்களுக்கு வந்து திருமலை, கில்லி போன்ற வரிசையான படம், திருப்பாச்சி, சிவகாசி போன்ற படங்கள்லாம் கொடுத்து அவரை வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவை மாற்றுறதுக்கு தளபதிக்கே தைரியத்தை கொடுத்த படம்ன்றால் அது பகவதி. அதை நான் எந்த இடத்துலையும் வந்து த ஆணித்தரமாக சொல்லுவோம், அது பகவதி படத்தினால தான் நமக்கு ஒரு ஆக்ஷன் ஹீரோக்கான பிளாட்ஃபார்ம் கிடைத்தது என்பது தளபதி என்பதற்கே தெரியும். அந்த அளவுக்கு அந்த படம் வந்து ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு ரசிகர்களால் அந்த படத்தில் அவர் பேசுன பஞ்சிட்டெல்லாம் கிளாஸ் பண்ணி அப்புறம் அப்போ அவர் வந்து ஒவ்வொரு சண்டே ஒரு ஃபோட்டோ ஷூட் வைப்பார். அந்த ஃபோட்டோ ஷூட்டுக்கு வந்து ரசிகர்கள்லாம் பகவதியை பற்றி சிலாகாட்சி பேசி அவருக்கு இனி நம்ம நிறைய ஆக்ஷன் படம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு மேடையை அமைத்து கொடுத்த கொடுத்த பகவதி என்பதாக எனக்கு வந்து அந்த படம் ரொம்ப பிடிக்கும். தவிர அந்த படத்தில் வந்து இசையமைப்பாளர் தேவா அவர்களை இசையமைச்சு கொடுத்த எல்லா பாட்டுமே ஹிட்டு. அதில் வந்து அந்த பாட்டுக்கெல்லாம் வந்து ப்ரோக்ராம் பண்ணது வந்து மியூசிக் கண்டக்ட் பண்ணது வந்து சபேஷ் முரளி சார் இருந்தால் கூட ப்ரோக்ராமிங் அந்த படத்தில் ரெண்டு மூணு சாங்க்கு வந்து எனக்கு ஸ்ரீகாந்த் தேவா பண்ணார். அதனால தான் பின்னாடி ஸ்ரீகாந்த் தேவாவோட நிறைய படங்கள் நான் ஒர்க் பண்ணேன். அந்த படத்தில் வந்து ஒரு படம் நல்ல படமாகவும் என்டர்டெயின்மான படமாக வரணும். அந்த படத்தில் மொத்த டீமும் ஒர்க் பண்ணும். அப்படி பகவதியில் என் கூட பணியாற்றின மொத்த டீமும் ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. அந்த பகவதி தான் ரீ ரிலீஸ் ஆக போகுது. படத்தை பாருங்கள். அந்த படம் வந்து உங்களை தேட்டரில் எப்படி அந்த ரிலீஸ் ஆன டயத்தில் உங்களெல்லாம் அந்த படத்தை கொண்டாட வைத்ததோ அதே கொண்டாட்டம் இன்றும் தேட்டரில் இருக்குங்கிறது தான் அந்த படத்தை ஒரு இயக்கிய ஒரு இயக்குனர் என்ற முறையில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. தளபதி இப்போ அரசியலுக்கு வந்துட்டார். ஸோ அவருடைய அரசியல் தொண்டர்களும் ரசிகர்களும் படத்தை பார்த்து கொண்டாடுவீங்கன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.